போராட்டமானது மக்களுக்கான போராட்டமாக, திண்டிவனம் நகர மக்களின் போராட்டமாக, இங்கே வாகனங்களில் தாய் தந்தை கூட செல்லக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கான போராட்டமாக, வயசில் முதியவர்களுக்கான போராட்டமாக இந்த போராட்டமானது கையில் எடுத்துள்ளோம். இந்த போராட்டத்தை எடுக்கக்கூடிய அவசியம் எங்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரில கடந்த மூன்றாம் மாதங்களுக்கு முன்னாடி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புல ஒரு தற்காலிக பாலம் நாகலாபுரம் மற்றும் நல்லிக்கோடனை இணைக்க இந்த இரண்டு பகுதியை இணைக்கக்கூடிய அந்த பாலம், அந்த பாலம் எப்படி இருக்குன்னா மொத்தம் ஒரு இருபது அடியில இருந்து முப்பது அடி தான் அந்த பாலத்துடைய மொத்த குறுக்கு அகலம். சோ இந்த பாலத்தை அதற்கு முன்னாக பெஞ்சுமன் புயல் வரும்போது அடித்து செல்லப்பட்ட அந்த மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதுனால அந்த காலகட்டத்தில் போர்க்கால அடிப்படையில் அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போதைக்கு இருந்த தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரடியா பார்வையிட்டு அந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் வந்து அந்த பகுதியை, அந்த பாலத்தை பார்வையிட்டு போர்க்கால அடிப்படையில் சரி செய்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாலம், இந்த பாலம் எப்படி கட்டியிருக்க வேண்டும்? நல்லா ஸ்ட்ராங்கா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது ஆண்டுகள் தாக்கு பிடிக்கிற மாதிரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருசக்கர வாகனங்களாகட்டும், பாதசாரிகளாகட்டும், மூன்று சக்கர வாகனங்களாகட்டும், நான்கு சக்கர கனரகன்று அனைத்து தர வாகனங்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில அந்த பாலத்தை கட்டியிருக்கணும். சிஎம் பார்த்த ஒரு பாலம் எப்படி கட்டப்பட்டது தெரியுங்களா? இது மாதிரி தண்ணி நிக்கிறதுல நம்ம மேஸ்திரிங்க வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் விட்டுனா ஒரு விஷயம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு அஞ்சு பாண்டு மணல் கலப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும், ஒரு உதிரித்தன்மமா இருக்கும். அது மாதிரி மணலால் கூட கட்டாத ஹாலோ பிளாக்லயும் இந்த சாதாரண தரம் குறைந்த சிமெண்டாலையும் பயன்படுத்தி சும்மா ரெண்டே ரெண்டு பாலம் இந்த சின்ன பைப்பை மட்டும் சொருகிட்டு போட்டு மண்ணை மூடிட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி திண்டிவனம் நகர்ல பெஞ்ச அந்த மலையில கரெக்டா ரெண்டு அடி தண்ணி தாங்க அந்த காவாயில போயிட்டு இருக்குது. ரெண்டே அடி தண்ணி போனதுக்கு அந்த பாலம் பாத்தீங்கன்னு சொன்னா அடிச்சுக்கிட்டே போயிடுச்சு. அது இப்ப இந்த அடிச்சுட்டு போனது விளைவு பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு. எல்லாரும் மாதிரியும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களால கடந்து போக முடியல. ஏன்னா இங்க கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய, ஆளுங்கட்சி கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, கூட்டணியில் ஆதாயம் தேடிக்கொண்டு அவர்களுக்காக வாயை ஊமையாக வைத்துக் கொண்டு ஓட்டு அரசியலுக்காகவும் சீட்டு அரசியலுக்காகவும் இங்க பல பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமைதி காத்துட்டு இருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி வாக்கு பத்தியும் கவலைப்படல, சீட்டை பத்தியும் கவலைப்படல. மக்களுக்கான அரசியலை மட்டும் செய்வோம், மக்களுக்கான குரலை மட்டும் நாங்கள் எழுப்புவோம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் முடிவு செஞ்சாங்க. இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை பொதுமக்கள் முன்னாடி நியாயத்தை உங்ககிட்ட கேட்கறதுக்காக இந்த தாலுகா ஆபீஸ் சந்திப்புல இந்த ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கு. நீங்க பாருங்க, தமிழகத்துல பாலம் அப்படின்னு சொன்னாலே மிக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்டது. ஏதோ பாலம் நம்ம தமிழர்களுடைய கட்டிடக்கலையை பத்தி போட்டுருன்னு சொன்னா ஏதோ இன்றைக்கு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், நூறு வருஷம் சொல்றது இல்ல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட்டிடக்கலையானது சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டிடக்கலையில் நாம் இருந்திருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா ராமர் பாலம். நான் சொல்ற ராமர் பாலம் எதுன்னா, சீதா தேவி தாய போய் இலங்கையில மீட்டு வர்றதுக்காக நம்ம நாம் வணங்கக்கூடிய கடவுள் ராமர் அவர்கள் அனுமனின் துணை கொண்டு ராம சேவை சேனைகளை பயன்படுத்தி ஐம்பது கிலோமீட்டர் ராம ராமேஸ்வரத்தில் இருந்து இலங்கை வரைக்கும் ஒரு பாலம் அமைச்சு அன்னைக்கு நம்ம சீதாதேவி தாயை மீட்டு வர்றதுக்காக கட்டியிருக்காங்க. இன்றளவும் அந்த பாலம் உலகத்தில் உள்ள அனைத்து புவியியல் அமைப்புகளும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் ஆராய்ச்சி செஞ்சு இந்த பாலம் கட்டியது மனிதர்கள் தான், இது இயற்கையான உருவானது இல்ல, இது ஆன்மீகத்துக்கு சாட்சி, ராமர் வாழ்ந்ததுக்கு சாட்சி, சீதாதேவி வாழ்ந்ததற்கு சாட்சி என்று உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஆராய்ச்சி நிறுவனங்களும் சொல்லுது. ஆனா இங்க திருட்டு திராவிட அரசு கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய கொள்கையை மாற்றி பேசக்கூடிய இந்த திருட்டு போலி திராவிட அரசு என்ன செய்யுது? ராமர் பாலம் எங்க இருக்குது, அது போலின்னு சில கம்யூனிஸ்ட் எம்பிங்க பாராளுமன்றத்துல பொய் பிரச்சாரம் பண்றாங்க. வெக்கக்கேடான விஷயம். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நாங்க சொல்றோம் பாருங்க, நமது கட்டிடக்கலை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இறைவர்களால படைக்கப்பட்ட கட்டிடக்கலை. அப்படிப்பட்ட கட்டிடக்கலையில இருந்த நாம எப்படி இப்போ நம்ம ஆட்சி ஆள்றோம்? இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சி ஆட்சிகள் என்ன செஞ்சுட்டு இருக்கு? இந்த திருட்டு திராவிட ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஏவ வேலு அவர்களுடைய சொந்த மாவட்டத்துல கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பாலத்தை கட்டுறாங்க. அந்த தென்பெண்ணை ஆற்று பாலத்திற்கு குறுக்குல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு கிலோமீட்டர் அளவுல கட்டப்படக்கூடிய அந்த பாலமானது மூணு மாசம் கூட தாங்கல. அந்த பாலம் என்ன பண்ணுச்சு, போன முறை பெஞ்சமின் புயல் வந்தது இல்லைங்களா, அந்த புயல் வரும்போது இருந்த மழையில ரெண்டு கிலோமீட்டர் பாலம், உயர்மட்ட பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு. இதோடைய மதிப்பு எவ்வளவு? பதினாறு கோடி ரூபாய். ஆனா இதற்காக ஒரு சின்ன நடவடிக்கை கூட எந்த கட்சியும் குரல் கொடுக்கல. இதற்காக எந்த விதமான வழக்கும் பதியப்படவில்லை. இதற்காக எந்த விதமான எதிர்ப்பும் ஆளும் அரசாங்கம் செய்யவே இல்லை. டெண்டர்காரு மேலையும் பண்ணல, அந்த பகுதி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மேலும் பண்ணல, எதுவுமே பண்ணல. பதினாறு கோடி ரூபாய் நம்ம வாழ்க்கையில சேர்க்கணும்னு சொன்னா எத்தனை வருஷம் முன்ன உழைக்கணும்னே தெரியல. அப்படிப்பட்ட மிக பெரும் தொகை பதினாறு கோடி ரூபாய். அதே மாதிரி அதை காப்பி அடிச்சு இங்க விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல ஒண்ணுத்துக்கு ரெண்டு அமைச்சர் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல அந்த பக்கம் ஓசி பஸ் பொன்முடியும் இந்த பக்கம் சிறுபான்மைத்துறை அமைச்சர் மஸ்தானும் ரெண்டு அமைச்சர் பேருக்கு பீத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விழுப்புரம் வடக்கு மாவட்டத்துல எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது பாருங்க. சின்னதுல ஆரம்பிச்சு பெருசு வரைக்கும். நான் ஊழல் பட்டியல, திண்டிவனம் நகர் ஊழல் பட்டியல கடைசியா சொல்றேன். ஆனா இந்த நிகழ்ச்சி எதுக்காக அப்படின்னாக்கா, எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் எத்திராஜ் அண்ணன் அவர்கள் சொன்னது போல, அண்ணன் ஆர் ஆர் கே அண்ணன் சொன்னது போல, எங்களது மாவட்ட தலைவர் சொன்னது போல, எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புல தற்காலிக பாலம் சொல்லி தரம் குறைவா கேவலமா ஒஸ்டா கட்டின அந்த பாலத்தை இடிஞ்சதை கண்டிச்சா இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறோம். இங்க பாருங்க, திமுக அரசு ஒண்ணு கொள்ளையடிக்குது, இல்லைன்னாக்கா வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்கு, இல்ல போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகத்திலே பெயர் சொல்லக்கூடிய பாலங்களை நமது பாரதிய ஜனதா கட்சி இந்த கடந்த பிரதமருடைய ஆட்சி காலத்துல கட்டியிருக்கு. நான் உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பாலத்தை மட்டும் சொல்றேன் பாருங்க. அதுல முதல் பாலமா சொல்லணும்னு சொன்னா கேபிள் பாலம் சொல்லி போற்றப்படக்கூடிய, அதாவது நம்மள பாலம் சிமெண்ட்ல கட்டுறோம், மரப்பாலம் பார்த்திருப்போம். ஆனா இந்த பாலமானது கேபிள்லே கட்டியிருக்காங்க. எவ்வளவு தூரம் கட்டியிருக்காங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டருக்கு கேபிள்ல ஒரு பாலம் கட்டி அந்த பாலமானது மிகப்பெரிய பயன்பாட்டுல இருக்கு. எந்த மாநிலத்துல தெரியுங்களா? குஜராத் மாநிலத்துல துவாரகா என்னக்கூடிய பகுதியில மிகப்பெரிய பயன்பாட்டுக்கு கொடுத்திருக்கு. கேபிள்ல இன்னைக்கு நம்மளுடைய இன்னைக்கு தொழில் வளரல, தொழில்நுட்பம் வளரலன்னு சொல்லக்கூடிய இந்த திருட்டு திராவிட அரசுல சேர்ந்த உடன்பிறப்புகள் தெரிஞ்சுக்குவாங்க. கேபிள்ல வெறும் கயிறு கம்பியில மட்டும் ரெண்டரை கிலோமீட்டர் பாலத்தை குஜராத்திலே துவாரகாவிலே கட்ட முடிகிறது என்றால் உங்களால இருபது அடி பாலத்தை கட்ட வக்கில்லைன்னு வெக்கப்படணும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே. அதை தொடர்ந்து உங்களுக்கு அடுத்து இரண்டாவது ஒரு பாலம் சொல்றேன் பாருங்க. ராமேஸ்வரத்துல எப்படி ராமர் கட்டிய காலத்திற்கு பிறகாக நாம ஒரு பாலம் கட்டணும். அது பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் கடலுக்கு நடுவால அந்த பாலம் பாத்தீங்கன்னா உயர்மட்ட பாலம், அதாவது அழுத்த பாலம் சொல்றோம். அந்த பாலம் ரெண்டரை கிலோமீட்டருமே நடு கடல்ல மிக உயர்ந்த தரத்தோட கட்டி கொடுத்திருக்கோம். அதுலயும் கப்பல் போக்குவரத்துக்காக மிக உயர்மட்ட பாலமாக அதை அமைச்சு கொடுத்திருக்கோம். இப்படி பெரும் சாதனையை உலகத்தரத்திற்கு நம்ம செஞ்சிருக்கிறோம். இதோடு நிறுத்தணுமா? இல்ல. அடல் சேது பாலம் நமது முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் நினைவாக அவர்களின் பெயரில் கட்டப்பட்ட அடல் சேது பாலம். இந்த பாலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா மும்பை நகர்ல கிட்டத்தட்ட இந்த பாலத்துடைய நீட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஏழரை கிலோமீட்டர். ஒரு ஏழரை கிலோமீட்டருக்கு ஒரு பாலம் பாரதிய ஜனதா கட்சி அரசு, மோடி தலைமையிலான அரசு எந்த ஊழலும் இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் கட்ட முடிகிறது. இந்த பாலத்திற்கு பெருமை என்னவென்றால் உலகத்திலே மிக ஏழாவது நீண்ட பாலம் என்று தரைப்பாலமாக மும்பையில் கட்டி கொடுத்திருக்கு. இதோடு நிறுத்தினாங்களா? கிடையாது. பறக்கும் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுரையில தமிழகத்துல ஏழரை கிலோமீட்டருக்கு ஒரு பாலத்தை கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த பாலம் கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் பயண தூரத்தை குறைக்கும் விதமாகவும் மதுரையை மையமா நம்ம பயணம் செய்யும் போது தூரத்தை குறைக்க தான் கட்டியிருக்காங்க. இப்ப ஏன் இந்த பாலத்துல நம்ம உதாரணம் சொல்றோம் அப்படின்னாக்கா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியில இத்தனை லட்சம் கோடிகள்ல இன்னைக்கு மாநில அரசுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செஞ்சும் கூட அந்த பணத்தை துச்சமாக தனக்கு என்ன கிடைக்குது, தனக்கு என்ன கட்டிங் கிடைக்கும், தனக்கு என்ன கமிஷன் கிடைக்கும்னு சொல்லி முதல்வர் அவர்கள் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரிதான் ஒரு ஒரு அரசு அதிகாரி இருக்கிறான், ஆட்சியாளர் இருக்கான், அந்த ஆட்சியாளர் இருக்கான், ஒரு ஒரு ஒப்பந்ததாரமும் இருக்கான். தனக்கு என்ன அப்படின்னு தான் இருக்கானே தவிர இது நமக்கும் அடுத்த தலைமுறைக்கும் பயன்படணுமே அப்படிங்கிற கூடிய ஒரு சி- ஒரு சிறு ஆர்வமும் நல்லெண்ணமும் கூட இல்லாத ஒரு கேடுகெட்ட அரசாட்சியாகத்தான் இந்த அரசாட்சி இருந்து கொண்டிருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சி போல நாங்க மக்களுக்கு சேவை செய்வோம், இது மக்கள் வரி பணம், இந்த மக்கள் வரி பணத்தை வீணடிக்க கூடாது, இது மக்களுக்காக திரும்ப பயன்படணும்னு சொல்லிட்டு ஒண்ணுமே யோசிக்கல. இந்த திண்டிவனம் நகராட்சியை பத்தி அண்ணன் ரெண்டு ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. ம- அண்ணன் எத்திராஜ் அவர்கள் சொன்னது அனைத்துமே உண்மை. ஒரு நகராட்சி நிர்வாகம் சொன்னா எப்படி இருக்கணும்? அரசு அதிகாரிகள் அனைவரும் அவர் மக்களுக்கான சேவையை ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும். ஆனா இந்த திண்டிவனம் நகராட்சியில எப்படி இருக்கு தெரியுங்களா? கட்டிங், கரெக்ஷன், கலெக்ஷன், அதை விட்டா கம்யூனிட்டி பாலிடிக்ஸ். இதுதான் இந்த திண்டிவனம் நகராட்சியுடைய மிகப்பெரிய வேலையா இருந்துட்டு இருக்கு. இந்த திண்டிவனம் நகராட்சியை ஒரு சில நபர்கள் தான் மொத்தமே லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு அமைச்சர், அமைச்சருடைய பிள்ளை, அமைச்சருடைய மருமகன். நான் சொல்லக்கூடிய அமைச்சர் வந்து கே எஸ் மஸ்தான் அவருடைய மருமகன், கே எஸ் மஸ்தான் அவருடைய மகன், அவருக்கு எடுப்பு துடுப்புமாக இருக்கக்கூடிய திமுகவுடைய தொண்டர்கள் இந்த ஊர்ல. இவர்கள் தான் கட்ட பஞ்சாயத்தும், இவர்கள் தான் கான்ட்ராக்டுக்கான கமிஷன்களையும் பெற்றுக்கொண்டு இந்த திண்டிவனம் நகரத்தை அனுப்பி செய்யறாங்க. ஒரு கான்ட்ராக்ட்காரர் ஒப்பந்தம் எப்படி கொடுக்கணும்? முதல்ல சி கிரேட் கொடுத்து அவங்க எப்படி ஒரு வேலை செய்யறாங்கன்னு பார்த்து ஆறு மாதம் ஒரு வருடம் குறைஞ்சபட்சம் அந்த ஸ்டெபிலிட்டி ப்ரூஃப் பார்த்து அவர்கள் கட்டிக்கூடிய பொருட்கள்ல தரமா இருந்ததுன்றதை ஆய்வு செஞ்சு அதற்கு பிறகாக தான் என்ன பண்ணணும், இவர்கள் தரமான கட்டிடம் கட்டக்கூடியவங்க, இவர்கள் தரமான ஒப்பந்ததாரர்கள் என்று முடிவு செய்து ஒரு ஒரு ஸ்டெப்பா டி கிரேட்ல இருந்து சி கிரேட்ல இருந்து பி கிரேட்ல இருந்து அப்புறம் ஏ கிரேடுக்கு வரணும். ஆனா இந்த மானங்கெட்ட இந்த திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னு சொன்னா, கட்டிங் கலெக்ஷன் ஆட்சியில பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த அமைச்சர்களுடைய கட்ட பஞ்சாயத்து ஆட்சியில என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா, இங்க திராவிட இதுல திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இன்னைக்கு கான்ட்ராக்ட் வேலையை கொடுத்து அவர்கள் செய்யக்கூடிய ஊழலை இந்த இந்த திண்டிவனம் நகரில் யாரும் எடுத்து கேள்வி கேட்க கூட தைரியம் இல்லாத அளவுக்கு ஒரு தகுதியற்ற ஒரு நபர்களுக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்து எடுத்த உடனே எனக்கு எவ்வளவு உனக்கு எவ்வளோ அப்படிங்கிற மாம மச்சான் பங்கீடு தான் போட்டு கொண்டிருக்கிறது தவிர இந்த திண்டிவனம் நகர மக்களுக்கு அங்க எந்த விஷயமும் செய்யல. இந்த.